இந்தா செக் பண்ணு. இந்தா இதுலயும் பாரு, நல்லா பாரு. இந்தா இந்த ஜிப்பால இருக்கான்னு பாரு, செக் பண்ணு, நல்லா இருக்கான்னு பாரு. நீ திருடுன்னு சொன்னல, செக் பண்ணு. இந்தா அம்மா நல்லா பார்க்க சொல்லுமா, எல்லாத்தையும் பார்க்க சொல்லுமா. பாருடா பாரு. இல்ல வா, ஒரு ரூமுக்கு செக் பண்ணல வா. வரிசையா ஒரு ஒரு ரூமா செக் பண்ணி ஆகணும். காணாம போன பணத்துக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டி ஆகணும்.
ராகவா விடுறா.
அம்மா நீ சும்மா இருமா, எனக்கு அசிங்கமா இருக்குமா. என்கிட்ட இல்லன்னு ப்ரூவ் பண்ணிட்டல, அதே மாதிரி இந்த பணம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். வா ஒரு ரூம் போல வா.
என்னன்னா?
டேய் ராகவா வேணாம்டா, சொன்னா கேளுடா. டே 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 என்னடா இது? டேய் ராகவா என்னடா இது?
ஏய் என்னடா இதெல்லாம்?
டே டே
என்னடா இது? என்ன பணம்? நீ சொன்ன அதே 5000 தானே? ஓம் பாக்கெட்லயே வச்சுக்கிட்டு என்ன வந்து கேக்குற? ஏன் என்ன அவமானப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்தோட தானே? சொல்லு.
இது எப்படி என் பாக்கெட்ல வந்ததுன்னு?
அதுவா நடந்து போய் உட்காந்துருக்கு பாரு. அப்பா என்னப்பா இதெல்லாம்?
தப்பு பண்றதெல்லாம் இவன் பழிய நம்ம மேல போட்டுறான். இப்படிதான் காலையில அடிஷ்னலா இன்னொரு கோர்ஸ் படிக்கலான்னு ஃபீஸ் கட்ட பணம் கேட்டேன். அதுவும் இவன்கிட்ட கேட்கல, நாயர்கிட்ட கடனா கேட்டேன். பார்ட் டைம் ஏதாவது வேலை செஞ்சு கடன் அடைச்சிடலான்னு. என்ன ஏதோ கிரிமினல் மாதிரி கம்ப்யூட்டர் சென்டர் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறான். இவன் செய்யற தப்பை மறைக்க நம்ம கிட்ட நியாயஸ்த மாதிரி நடிக்கிறான்.
சரி விடுங்கடா, ஏதோ ஞாபகம் மறதியா வச்சிருப்பான். போய் படுத்து தூங்குங்க. ஆ,
இந்தாங்க புடிங்க.
கண்ணா என்னடா சரியா தேடி பார்க்காம அவசரப்பட்டு அவங்கிட்ட போய் ஏன்டா கேட்ட?
இல்லப்பா, நான் டேபிள் மேலே தான்ப்பா வச்சேன்.
நான் வேற நீ வந்ததும் திட்டினேன். அந்த குழப்பத்துல மறதியா வச்சிருப்ப. சரி விடு, தெரியாம ஏதோ பேசிட்டானுவோ. நீ வா சாப்பிடலாம். வாப்பா.
கார் வந்துடும்ல?
ம், வந்துரும்.
ஆண்டி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
ரொம்ப thanks aunty. Doctor கொடுத்த மருந்து மாத்திரையை விட நீங்கள் காட்டின அன்பும் கவனிப்பும் தான் என்னை க்யூர் பண்ணியிருக்கு.
அப்படி என்ன நான் பெருசா செஞ்சிட்டேன்? சரி, உன் உடம்ப பாத்துக்க. 2-3 நாளைக்கு பச்சை தண்ணியில குளிக்காத, வெந்நீர்லயே குளி.
சரி.
கொஞ்சம் இரு. அந்த விளக்கை ஏத்திட்டு பெருமாளை சேவிச்சுட்டு போ. உனக்கு எந்த வியாதியும் வராது. கம்பெனி பிசினஸ்னு உடம்ப கெடுத்துக்காத. நன்னா ரெஸ்ட் எடு. கொஞ்ச நாளைக்கு ஆயிலே சேர்த்துக்காத.
சரி ஆண்டி. அப்பா கிட்ட உங்களை பற்றி சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இன்னும் 2 நாள் இந்தியாவுக்கு வராரா? வந்தவனே நான் கூட்டிகிட்டு வரேன்.
தாராளமா அழைச்சிண்டு வா. ஆ, வர வெள்ளிக்கிழமை மாவிளக்கு பூஜை வச்சிருக்கோம், மறக்காம வந்துரு.
கண்டிப்பாக வரேன்.
அப்போ நான் கிளம்புறேம்மா.
பத்திரமா அழைச்சிண்டு போ.
ஆ சரிம்மா.
வரேன்.
ஆ,
ராகவா, நேற்று ஞாபகம் மறதியில் பணத்தை எங்கேயோ வச்சுட்டு உன்கிட்ட கேட்டது தப்பு தான். மனசில் எதையும் வச்சுக்காத. மேடம், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிற நேரத்தில் எதிர்பாராமல் ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. I'm sorry.
பரவாயில்ல, ஞாபகம் மறதிங்கிறது எல்லாருக்கும் வருது தானே.
டே ராகவா, இந்தாடா கீ, மேடத்தை கொண்டு போய் காரில் விட்டு வந்துரு.
எதுக்கு? காரில் 10,000 ரூபா பணம் வச்சிருந்தேன் காணும்னு சொல்றதுக்கா? இல்லை காரில் டயரை காணும், இல்லை கார் பிரேக் காணும்னு சொல்றதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. மேடம் வீட்டிலேருந்து கார் வருது, நாங்கள் போய்க்கிறோம்.
டேய், அதான் தெரியாமல் தப்பு நடந்து போச்சுன்னு சொல்கிறேனடா.
தெரிஞ்சு நடந்திருந்தாலும் தெரியாமல் நடந்திருந்தாலும் போன மனம் போனதுதான். எத்தனை சாரி கேட்டாலும் அது திரும்ப வராது. மேடம் வாங்க போலாம்.
வரேன் கண்ணன்.
ம்
என்ன கண்ணா புறப்பட்டியா?
ஆமாம்மா, கரண்ட் பில் கட்டிட்டு அப்படியே கடைக்கு போனோம்.
சரி, பணத்தை பத்திரமா எடுத்துட்டு போ. அப்புறம் வர வெள்ளிக்கிழமை நம்ம குலதெய்வத்துக்கு மாவிளக்கு பூஜை வச்சிருக்கோம், குருக்களை வர சொல்லு. கோதைக்கு வேற சொல்லணும்.
நான் வேணா சொல்லிடுறேம்மா.
இல்லப்பா, அது முறை இல்ல. உங்க அப்பா கண்ணப்பனை பார்க்க போயிருக்கிறார். அவர் வந்ததும் நாங்க 2 பேரும் சம்பந்தாத்திக்கு போய் சொல்லிட்டு வரோம். நீ மறக்காம குருக்களை வர சொல்லு.
சரிம்மா.
கிளம்பு.
ஏய் அல்வன், நீங்க தான் நிக்கிறா.
ஹாய் ரேகா.
பதிலுக்கு ஹாய் சொல்லி உன் தோள் மேல கைப்பட்டு நான் ஊர் சுத்த வரல, உன் கழுத்தை பிடிக்க வந்திருக்கேன்.
என்ன ரேகா நடு ரோட்டில் நிறுத்தி இப்படி மரியாதைலாம் பேசுகிற?
பின்ன எங்க தேடி உன்னை கிடைக்கலையே, அதனாலதான் ரோட்லயே மடக்கி பிடிச்சேன். உன் வீட்டுக்கே வந்திருப்பேன், பாவம் சின்ன பையனாச்சேன்னு விட்டுட்டேன்.
சார் யாரு உன் புது பாய் ஃப்ரெண்டா?
ஆமா, நீங்க மட்டும் ஆளை மாத்தலாம், நாங்க மாத்தக்கூடாதா? ஆண்கள் மாதிரி பெண்களுக்கும் எல்லா விஷயத்துலயும் சம உரிமை இருக்கு.
சார் தம் அடிக்கிற பழக்கம் இருக்கா? இல்லை, சம உரிமைன்னு சொல்லிட்டு உங்கள் தம்மா பாதி வாங்கி அடிச்சிட போறா.
தம்பி, உன் நக்கல் பேச்செல்லாம் வேறண்டா வச்சுக்க, வாய் பீடா போட்டுரும். ரேகா, வந்த விஷயத்த சொல்லு.
இத பாருடா, ஒழுங்கா மரியாதையா என்கிட்ட கைமாத்தா வாங்கின 5000 ரூபாய் பணத்தை நாளைக்கு காலையில இதே நேரத்துல திருப்பி தரேன்.
என்ன ரேகா, நானே ஏற்கனவே டைட்டில் இருக்கேன், இப்போ வந்து கேட்குறிய?
ஆமா, பெரிய பிசினஸ் மேன், மாசம் லட்ச ரூபா டேர்ன் ஓவர் பண்றாரு, இப்ப டைட்ல இருக்காரு. உனக்கு தான் சூர்யா ஏடிஎம் சென்டர் இருக்கே.
இல்லை, அது வந்து திவால் ஆயிடுச்சு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு என் பணம் வரல உன் வீட்டு வாசல்ல வந்து சத்தம் போடுவேன். அப்படியே புதுசா ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கியே, அவ வீட்லயும் போய் உன் மண்டவாளத்தை சொல்லிடுவேன்.
இவன்ட்ட என்ன பேச்சு ரேகா, வண்டியை பிடிக்கிட்டு விடுவோம். பையன் தன்னால் பணத்தோடு வருவான்.
பாவம் ஆல்வின், இவனுக்கு பைக் இல்லைன்னா கால் போன மாதிரி. கொஞ்ச நாள் பழகிட்டேன், ஒரு நாள் டைம் கொடுப்போம்.
அப்பவும் வரலைன்னா கால் எடுத்துருவோம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நாளைக்கு இதே டைமுக்கு வழக்கமா பொண்ணுங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா ஐஸ் வைப்பல்ல, அந்த ஐஸ்கிரீம் பார்லர் உனக்காக வெயிட் பண்ணுவேன். ஒழுங்கு மரியாதையா பணத்தோட வர. போலாம் ஆல்வின்.
ஆ.
ஹாய் ஆர்த்தி.
யார் இவங்க? சீரியஸா பேசின மாதிரி இருந்தது.
சீரியஸ் தான். அவன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவங்க அப்பா சீரியஸாக இருக்காரு, ஹார்ட் அட்டாக், அதுவும் 6வது அட்டாக். பாவம், ட்ரீட்மெண்ட் பண்ண பணம் இல்லையா, அதான் என்கிட்ட கடன் கேட்டான். என்ன பண்ணுறதுனே தெரில ஆர்த்தி. என்னோட பாக்கெட் மணி 15,000 ஜஸ்ட் 4 டேஸில் டேடி கொடுத்துருவாரு. என்ன வசதியான வீட்டு பையனாக இருந்தோம், என்ன பிரயோஜனம்? அவசரத்துக்கு ஆஃப்டர் ஆல் ஒரு 5,000 அதை என்னால் புரட்ட முடியல பார்த்தியா? உயிர் போச்சுன்னா திரும்ப வருமா ஆர்த்தி? அவங்க அப்பா எவ்வளோ நல்ல மனுஷன் தெரியுமா? அவருக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியல. நான் யார்கிட்ட போய் கேட்பேன் ஆர்த்தி?
உன் ஃபீலிங் எனக்கு புரியுது ஷியாம். உன் ஃப்ரெண்டுக்கு நீ ஹெல்ப் பண்ணணுங்கிற மனசு எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த செயினை வச்சு பணத்தை ரெடி பண்ணு.
வேணாம் ஆர்த்தி, என் பிரச்சனை என்னோட போட்டும்.
நீ ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிற, அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணக்கூடாதா?
ஆர்த்தி, என் கிட்னியை வித்தாவது அவரை நான் காப்பாற்றுவேன் ஆர்த்தி. உயிர் வாழ ஒரு கிட்னி இருந்தா போதும்ல?
ஃபூல் மாதிரி பேசாத.
ஐயோ, 2 கிட்னி வேணுமா?
ஐயோ, இப்ப கிட்னி எல்லாம் விற்க முடியாது, அதை தான் சொல்ல வந்தேன். இந்தா.
உயிரோடு இருக்கிற கிட்னிக்கு மதிப்பு இல்லை, ஆஃப்டர் ஆல் உயிர் இல்லாத தங்கம் இதுக்கு மதிப்பு. இதுதான் உலகம்.
தத்துவம் பேச இது நேரம் இல்ல.
சரி, அப்போ ப்ராக்டிக்கலாக பேசலாம். இது எத்தனை சவரன்?
1.5 சவரன்.
இல்லை ஆர்த்தி, 2 கிராம் கம்மியாக இருக்குது.
எப்படி அவ்வளோ கரெக்டா சொல்ற?
பல நண்பர்களுக்கு உதவி பண்ண, பல பொருட்களை ஹிந்தி படிக்க வச்ச அனுபவம். நான் ஆஃப்டர் ஆல் பிஎஸ்சி தான் ஆர்த்தி. ஆனால் என் மோதிரம் ஒன்று மோங்கிலால் சேட்டுக்கிட்ட இப்போ பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கு. இது 3000 ரூபா தான் தேரும். மிச்சத்துக்கு நான் என்ன பண்ணுவேன் ஆர்த்தி?
ஓ அப்படியா? ஆ, என் வீட்ல எனக்கு ஒரு நெக்லஸ் இருக்கு, என் கூட வா, நான் அதை எடுத்து தரேன். முதல்ல அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான ஏற்பாடை பண்ணு.
உங்கள் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அதை நான் பாத்துக்கிறேன்.
திருட போறியா?
சீ, அதான் 4 நாள பணத்தை தரேன்னு சொல்லிட்டேன்ல, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன்.
எதுக்கு ஒரு தடவை திங்க் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் முடிவு பண்ணிட்டேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
உட்காருங்க.
அம்மா, 3 நாளாக வந்த லெட்டர். உடம்புக்கு பரவாயில்லையாம்மா?
இப்போ பரவாயில்ல.
என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி காப்பி டீ ஏதாவது போட்டு தர சொல்லட்டுமாம்மா?
ராகவன், காஃபி டீ
ம், இல்லை மேடம், எனக்கு எதுவும் வேண்டாம்.
வேண்டாம். செந்தாமரை வந்துட்டாங்களா?
காலைல வந்தாங்கம்மா, நீங்கள் இல்லைன்னா தான் திரும்பி போயிட்டாங்க. இப்போ வர சொல்லட்டுமாம்மா?
இல்ல வேண்டாம், நீங்க போங்க.
சரிங்க சரிங்கம்மா.
இது பாருங்க ராகவன், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எம்ஆர் குரூப் கம்பெனிலேருந்து கெட்வெல் சூன் கார்டு அனுப்பிச்சிருக்காங்க.
ஓ,
ஏன் ராகவன் மூடோட்டில் இருக்கீங்களா?
இல்லை மேடம்.
பொய் சொல்ல முயற்சி பண்ணாதீங்க. நேத்துலேருந்தே உங்ககிட்ட இருந்த கலகலப்பு போயிடுச்சு. நேற்று உங்க வீட்டில் நடந்தது ரொம்ப சாதாரண விஷயம். அதுக்கு நீங்க உங்க அண்ணன் கண்ணன் மேல அவ்வளோ கோவப்பட்டிருக்க கூடாது.
என்ன மேடம் சொல்றீங்க? பணத்தை அவன் பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டு தேடி கூட பார்க்காம ஸ்ட்ரைட்டா என்ன வந்து கேட்கறான்னா என்ன அர்த்தம்? பணம் காணாம போனா நான் தான் எடுத்திருப்பேன்னு அவன் திங்க் பண்றான்.
அவர் ஒன்றும் தப்பா எதுவும் கேட்கலையே, சாதாரணமா பார்த்தீங்களான்னு தானே கேட்டாரு. அதுவும் இல்லாம ஞாபக மறதிங்கிறது ரொம்ப சகஜம். பாவம், நீங்க கோவமா பேசினதுல அவர் ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு.
ராகவன், உங்க ஃபேமிலியில எனக்கு ரொம்ப பிடிச்சதே ஒத்துமை தான். சின்ன சின்ன விஷயத்துக்காக கோவப்பட்டு அதை நீங்க இழந்துடாதீங்க. இது என்னோட அட்வைஸ் இல்லை, ரெக்வெஸ்ட்.
ஒத்துமையாக தான் மேடம் இருக்காங்க. என்னை ஒதுக்கி வச்சுட்டு மற்ற எல்லாரும் ஒத்துமையா இருக்காங்க. உங்களுக்கு தெரியாது மேடம், எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வேண்டாத பையன். அவங்களுக்கு எல்லாமே கண்ணன் தான். ஏன் எங்க அப்பாவே எடுத்துக்கங்க, அவர் நினைச்சார்னா எனக்கு ஈஸியா ஒரு ஆட் ஏஜென்சி ஆரம்பிச்சு தரலாம். ஆனா அவருக்கு மனசு வரல. அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்வீட் ஸ்டாலுக்கு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம், ஸ்வீட் ஸ்டாலேயே வெஜிடபிள் செக்ஷன் ஆரம்பிக்கலான்னு அவரோட பிசினஸ் மட்டும்தான் டெவலப் பண்றாரு. என்னை பத்தி யோசிச்சு பார்த்தது கூட கிடையாது மேடம். கண்ணனுக்குன்னு தனிப்பட்ட முறையில எந்த திறமையும் கிடையாது. அப்பா கூடவே ஓட்டிக்கிட்டு அவரோட பிசினஸே பாத்துக்கிறான். ஆனா நான் அப்படி இல்லை, சொந்தமா தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு எங்க வீட்டுல யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ராகவன், நீங்க சொன்ன விஷயத்துலேருந்தே சொல்றேன், கண்ணனுக்கு பெரிய படிப்பு ஒன்றும் கிடையாது. அதனால ஃபியூச்சர்ல அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வேணுங்கிறதுக்காக உங்க அப்பா பிரான்ச் ஆரம்பிக்கிறதோ இல்ல ஸ்வீட் ஸ்டால் விரிவுபடுத்துறதோ பண்ணிருக்கலாம் இல்லையா? உங்ககிட்ட படிப்பு இருக்கு, திறமை இருக்கு, எப்படியும் நீங்க முன்னுக்கு வந்துடுவீங்கன்னு உங்களை பத்தி கவலைப்படாம இருக்கலாம் இல்லையா? எதையும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. நான் சொல்றது கரெக்டா இருக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு ராகவன், நீங்க பிஸ்னஸ்ல நிச்சயமா பெரிய ஆளா வருவீங்க. எப்பவுமே ஹெல்த் குறைவா இருக்கிற குழந்தைகிட்ட தான் பெத்தவங்களோட கேர் அதிகமா இருக்கும். நல்லா இருக்கிற குழந்தைகிட்ட இருக்காது. உங்க ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும்னு உங்க அப்பா நம்புறாரு. அதான் உங்களை பத்தி கேர் பண்றது இல்ல. எதையுமே ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கோங்க. இது உங்க ஆறுதலுக்காக சொல்லல, உண்மை இதுதான்னு ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஓகே, உங்க நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் என்ன?
ஆஃபீஸ்க்கு போகணும் மேடம்.
ஆஃபீஸ்ல என்ன ஒர்க் இருக்கு?
அது ஷோபா டெக்ஸ்டைல்ஸ் ஆடை கம்ப்ளீட் பண்ணி கேசட்டை சப்மிட் பண்ணிட்டோம். அதுக்கு செக் வரும். அப்புறம் அக்கௌண்ட்ஸ் வேறு பார்க்கணும்.
செக் வந்தால் அதை சௌந்தர்யா கலெக்ட் பண்ணிப்பாங்க. அக்கௌண்ட்ஸை நாளைக்கு கூட பார்த்துக்கலாம். ரொம்ப போர். 3 நாளாக வீட்டுக்குள்ளேயே இருந்து வேற ரொம்ப போர் அடிச்சிருச்சு. ஒரு நாள் வெளியே போயிட்டு வரலாமே, வரீங்களா? உங்களுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும்.
ஓகே வரேன் மேடம். அதுக்கு முன்னாடி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சில டீட்டெயில்ஸ் சொல்லணும். அதை சொல்லிட்டு வந்துட்டுமா?
Oh yes.
Excuse me. Hello.
Hello, SS advertising.
Yeah, நான் ஜிஎம் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க சார், நான் சௌந்தர்யா பேசுறேன்.
சௌந்தர்யா, நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வர மாட்டேன்.
ஏன் சார்?
அது வந்து கொஞ்சம் பர்சனலாக ஒர்க் இருக்கு, அதான்.
ஓ
சதீஷ் வந்திருக்காரா?
ஆ, வந்துட்டாரு சார்.
அவர்கிட்ட ஹிந்துக்கு ஃபோன் பண்ணி அந்த குவார்டர் பேஜை புக் பண்ண சொல்லுங்க.
Okay sir.
அப்புறம் அஞ்சலி கிட்ட பிகே ஃபுட்ஸ் ஆடை ஷூட் பண்ண டேப்பை எடிட் ரூம்க்கு அனுப்பி டிஜிட்டைஸ் பண்ண சொல்லுங்க. ஓகே?
Yes sir.
அஞ்சு அப்பளம் கமர்ஷியல் 20 செகண்ட் டேப்பை நீங்களே கொண்டு போய் சன் டிவியில் கொடுங்க. நியூஸில் புக் பண்ணியிருக்கோம்.
Ah, okay sir.
அவ்வளோதான். நான் நாளைக்கு வரேன்.
சார், நான் ஊர்லேருந்து வந்ததும் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னீங்களே.
அது சொல்கிறேன்.
இப்போ கூட ஃபோனில் சொல்ல மாட்டீங்களா சார்?
ஆ ஆமாம் சௌந்தர்யா, நான் இப்போது ஜேஎம்டி வீட்டில் தான் இருக்கேன். நேரில் பேசலாமே.
ஆ ஆ புரியுது சார். நாளைக்காக நான் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay, bye.
ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ஓகே.
இந்த பட்டனை போடு.
ஆ
இந்த சட்டை நல்லா இருக்கா?
ம், நன்னா இருக்கு,
இந்த சட்டை விட இது நல்லா இருக்கா?
நன்னா இருக்குடா.
இது அழுக்கு அழுக்கு சட்டை, இது நல்ல சட்டை.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
ஏய்
கண்ணப்பா, டேய் என்னடா அது?
சொல்லு, பொய் சொல்லாம சொல்லு.
நான் என்னடா போய் சொல்றேன்? இல்லடா, ஒன்றும் இல்லடா.
இது புது சட்டை தானே?
ஆமா, புதுச்சட்டை தான்.
ஏய்,
கண்ணப்பா, கண்ணப்பா,
நீ என்னை ஏமாத்தல?
என்னடா
கண்ணப்பா, கண்ணப்பா, விடு அவரை, விடுன்னு சொல்றேன்ல.
என்னடா? இருப்பா, விடு, நான் பார்த்துக்கிறேன். கண்ணப்பா, நான் ஏன்டா உன்னை ஏமாத்த போறேன்?
எனக்கு தெரியும் நீ என்ன ஏமாத்த மாட்டேன்னு. சரி வா, சந்தைக்கு போகணும். சூர்யாவுக்கு ரிப்பன் வாங்கணும், கொலுசு வாங்கணும், இன்னும் நிறைய இருக்கு, வா போகலாம்.
இருடா, வண்டி வரட்டும் போலாம்.
போய் வண்டி வர சொல்லு. எங்கேயாவது நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். போ போ.
நான் கூட்டின்னு வர சொல்கிறேன், நீ முதல்ல போய் சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன்.
டேய், நான் போயிட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும்டா, அப்புறம் ரொம்ப பசிக்கும். சொன்னா கேளு, போய் சாப்பிட்டு வாப்பா, போ.
சரி, நான் சாப்பிட்றேன், நீ வண்டி வர சொல்லு.
சரி சரி, ஆ போ, சாப்பாடு கூடயா.
சந்தைக்கு போகணும். சந்தைக்கு போய் சூர்யாவுக்கு கொலுசு ரிப்பன் வாங்கணும்.
ஆட்டோ போகலாம் வா.
நாக்கு நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க. நாக்க கடிச்சிருக்காரு, அதான் ரத்தம் வருது. காரமா எதுவும் கொடுக்காதீங்க, கொஞ்சம் பட்டர் தடவி விடுங்க, சரியா போயிடும்.
சரிங்க மேடம். வா.
சரண்யா, நீ சொன்ன மாதிரியே கண்ணப்பனுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டேம்மா. அதை போட்டுன்றதும் அவன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணுமே. தீபாவளிக்கு புது ட்ரெஸ் போட்ட குழந்தை மாதிரி குதிக்கிறாம்மா.
அப்படியா?
என்னம்மா சாதாரணமாக கேட்டுட்ட? அவன் நடையும் அவன் வேஷ்டியை மடிச்சு கட்டின்னு இருக்கிற ஸ்டைலையும் வந்து பாரேன்.
எனக்கு வேலை இருக்கு சார்.
சாரா, ஏம்மா என்னமோ மாதிரி பேசுகிற? நீ அவன் பேரில் எவ்வளவு பிரியமா இருந்த, அவன் இப்போ சந்தோஷமா இருக்கிற வந்து பாருன்னா வரமாட்டேங்கிறியே.
இங்க அவர் மட்டும்தான் பேஷண்டா? 40 பேர் இருக்காங்க, அவங்களையும் நான் பார்க்கணும்ல.
என்னம்மா உன் பேச்சு வினோதமாக இருக்கு, ஏதாவது பிரச்சனையா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சார்.
முதல்ல இந்த சார் போடுறத நிறுத்து.
பெரியவங்கள மரியாதையா சார்னு கூப்பிடுறது என்னோட வழக்கம்.
அப்போ இதுவரையிலும் அங்கிள்னு கூப்பிட்ட பழக்கம் என்னாச்சு? புரியறதும்மா. கண்ணப்பனை பாதி ட்ரீட்மெண்ட்டில் கும்பகோணத்துலேருந்து கூட்டின்னு வந்தேனே, அந்த கோபம் இன்னும் உன்னை விட்டு போகலை, அப்படித்தானே?
நான் ஏன் சார் கோவப்படணும்? வாழ்க்கையில எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்வாங்க. அதிக எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும். எதுக்கு சார் அதெல்லாம்? வந்தமா டியூட்டியை பார்த்தமான்னு இருக்க வேண்டியதுதானே, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
சரண்யா, ஓ முயற்சி தோல்வியை அடுத்து நீ ஃபீல் பண்ற. ஆனால் என் கண்ணப்பன் குணமாகட்டாலும் பரவாயில்ல, உயிரோட குழந்த மாதிரி இருந்தா போறோம்னு நான் நினைக்கிறேம்மா.
நீங்க தான் அவரோட கார்டியன், ரிலேஷன் எல்லாமே. நிச்சயமா உங்க விருப்பத்துக்கு மாறா இங்க எதுவுமே நடக்காது சார். உங்க ஆசைப்படியே இங்க எல்லாம் நடக்கும்.